வள்ளுவ பெருந்தகை கண்ணோட்டம் அப்படிங்கிற அதிகாரத்தில் சொல்றாரு. கண்ணோட்டம் என்னும் கழிபெரும் காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு அப்படின்னு சொல்றாரு. கண்ணோட்டம் என்னும் கழிபெரும் காரிகை அப்படின்னு சொல்றாரு. கண்ணோட்டம் அப்படின்ற வார்த்தையை கண்ணு கண்ணு இங்கேருந்து அடுத்த இடத்துக்கு ஓடுது பார்க்குது. நல்ல அருமையான அழகான வார்த்தை கண்ணோட்டம். வெறும் கண் பார்க்கும் பார்வை கண்ணோட்டம் கிடையாது. அதை மனசோட பொருத்தி ஒரு விஷயத்தை, எதிரில் ஒரு விஷயத்தை பார்க்குறோன்னா அதை நம்முடைய ஈர நெஞ்சோட பார்க்கணும், சுத்தமான மனசோட பார்க்கணும், அடுத்தவங்க என்ன துன்பப்படுறாங்கன்னு பார்க்கணும். அப்படி பார்த்து அவங்களுக்கு நம்மால் என்ன உதவி செய்ய முடியும்னு பார்க்கணும். அந்த பார்வை தான் கண்ணோட்டம் அப்படின்னு சொல்றாரு. கண் பார்க்கும் விஷயமெல்லாம் கண்ணோட்டம் கிடையாது. ஒரு விஷயத்தை, ஒரு பொருளை, ஒரு நிகழ்வை அன்பும் இரக்கமும் கொண்டு பார்த்து அது அங்கே என்ன இருக்கு, அந்த இடத்துல நம்மால என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்யறதுக்கும் நம்ம மனசு தயாரா இருக்குமானால் அதுதான் உண்மையான கண்ணோட்டம் அப்படின்னு வள்ளுவர் பெருந்தகை சொல்றாரு. அதை அன்புடைமை, அந்த பழகியவங்க மேல இருக்கிற அன்புடைமை அப்படின்ற சிறப்பு, அந்த சிறப்பும் அழகும் இருக்கிறதுனாலதான் இந்த உலகமே இருக்கு அப்படின்றார். இதை தான் உமையம்மை பெண்மையாக இந்த கழிபெரும் காரிகை அப்படின்னு இவர் சொல்றார். அந்த அன்பு இரக்கத்தை கழிபெரும் காரிகைன்னு சொல்றாரு. இறைவனுடைய கருணை தான் உமையம்மை அப்படின்னு சைவ சித்தாந்தம் சொல்லுது. பரம்பொருளோட அந்த கருணை குணம் இருக்குல்ல, அதை தான் உமையம்மை அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் பெருந்தகை பாருங்க. அதே மாதிரி அதை பெண்மையாக உருவகம் பண்றார். அந்த அன்பையும் இரக்கத்தையும் பெண்மையாக உருவகம் பண்றார். அப்படி இருக்கிறதுனாலதான் இந்த உலகமே இருக்கு அப்படின்னு சொல்றார். அந்த சிறப்புடைய அந்த பெண்மைக்கு, அந்த மென்மைக்கு, அந்த ஈவு இரக்கம் கருணை எல்லாத்துக்கும் சேர்த்துதான் கழிபெரும் காரிகை அப்படின்னு சொல்றார். அதை காப்பாற்றிக்க வேண்டியது பெண்கள். அதை பெண்மையாக உருவப்படுத்தினார்ல, பெண்களுக்கும் இத்தனை குணங்களும் உள்ளே இருக்கு. இப்ப இருக்கிறவங்க அதை பயன்படுத்துறது இல்லை. ஆனா இயற்கை கொடுத்தது இத்தனை குணங்களும் உள்ளுக்குள்ள பெண்கள் கிட்ட இருக்கு அப்படின்றது தான் உண்மையான உண்மை. அதனால அவங்க அந்த மென்மையான குணங்களுக்கு பெண்களை உருவகப்படுத்தி சொல்றாங்க. ஒரு குணத்துக்கு பெண்ணை சொல்லி சொல்றாங்க.